பெரிய பாம்பு புத்து இருந்ததாம். அதை தான் நம்ம எல்லாம் கும்பிட்டு அந்த நேரம்.
இதெல்லாம் கட்டி கிடந்தது.
இப்போ
சாம்பிராணி எல்லாம் கொளுத்து அடையாளம் கிடக்கல.
கட்டி வச்சாலாம் அது வந்து இந்த பாம்பு வந்து எடுத்து முதல்ல தொட்டிலெல்லாம் கட்டி வச்சிருப்பா. பாத்தீங்க, தொட்டிலெல்லாம் கிடக்கு.
ஓ, குழந்தை இல்லாத.
குழந்தை இல்லாத.
கலட்டி கலட்டி கணக்கு.
ஆ பார்த்தீங்க. ஓது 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 ரைட். வணக்கம் மக்களே. இப்போ மடுமாதா கோயில் வந்து நின்றேன். என்னென்னு சொன்னால் இதில் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் கோயில் ஒன்று இருக்காம். அதுக்குள்ளே போக போகிறோம். டைம் இருக்கு தானே, இதில் பார்த்துட்டு போவோம். கையோட வந்து நாங்கள் வாங்க, அப்படி நான் காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. எனக்கு தெரியல, நான் புதுசாக போகிறேன். இல்லை, பாம்பு வழிகாட்டியோ? ஆ, என்ன மாதிரி அம்மா பாம்பு வழிகாட்டி? என்ன கனகாலமாக இருக்கு இந்த கோயில்? எத்தனை ஆழமா? எவ்வளோ ஆழமா?
அது இப்போ 4-5 வருஷமா ஃபேமஸாக இருக்குது. முதல்ல ஒரு 10-15 வருஷமா இருக்கு.
ஆ ஓகே, சரி, ஓகே சரி, வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படி பாம்பு விளையாடிப்போம்.
இப்போ 4-5 வருஷம் தான் ஃபேமஸ்.
ஓகே, இப்போ இதில் அந்த கோயில் இருக்கு, அந்த கோயில். அப்படி இதுக்குள்ளால நாங்கள் போக போகிறோம். உள்ளால அப்படி போட்டு பெரிய காடு, காடுக்குள்ள போக போகிறோம். போது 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 ரைட். பாருங்க, சைடில் தொங்கி கொண்டு போகிறோம். எல்லாருக்கும் வாங்க. பாருங்க, பெரிய இது கட்டுறோம் இதாக கிடக்கு. என்ன பள்ளம் பள்ளம் என்ன? வெள்ளம் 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 வந்தால் கஷ்டம் என்ன?
வெள்ளம் வந்தா போவேன்.
வெள்ளம் வந்தால் போயிடும். அம்மா வயிறு நோவு கூட. யானையா பேருங்க போய் காடு இல்லை, சனங்கள் எல்லாம் வந்து வந்து போய் கொண்டு இருக்கு. இதே முறை எனக்கு ஒரு புது அனுபவம். இந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையெல்லாம் நல்ல விசேஷமான
முதல் செவ்வாய் வாரம்
மாசத்துல முதல் செவ்வாய் வார சனம் என்ன?
ஒவ்வொரு மாதத்திலும் முதல் செவ்வாய்.
ஒவ்வொரு மாதத்துல முதல் செவ்வாய் நிறைய சனங்கள் வருமா. பாருங்க, வந்து கொண்டு நிற்கிறோம், போய் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ நாங்களாம் லேட்டாக போகிறோம். நாங்கள் மடமாநாடு போய் வரும்போது தான் எங்களுக்கு ஒரு வரவேற்பு ஒன்று கிடைச்சிருக்கு. பாருங்க, மக்கள் எல்லாம் நடந்து வெளியினா. ஆமாம், என்ன மழை வந்தால் போயிடலாம். என்ன பாருங்க, வந்துட்டுருக்கீங்க. சமயமோ ஆ ஆ போகுது.
பாதை வட்டியெல்லாம்
பாதையெல்லாம் வெட்டி விட்டுருக்கான் அப்படியா? என்ன முதல் போகாத பஸ் ஒன்று வேணும். ஆ ஆ இப்போ படியா இருக்கான்.
இருண்டா பயம் இல்லையோ? ஆ, காடண்டாலே பயம் தானே. ஓ, நடந்து போகிறோம் நல்ல இது. ஆனால் எங்கள் நாங்கள் அப்புறம் ஒரு நாள் வருவோம் அடுத்த வருஷம் பிரேக்கு. இந்த வருஷம் நாங்கள் சான்ஸ் இல்லாமல் போச்சு. இப்படி வந்து இப்படி அழைப்பு ஏற்படுறது நல்ல இப்படி. ஆ. அம்மா முட்டுதோ? ஆ, இது பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும் ரோட்டு என்ன? அதான் வழி காட்டின்னு சொல்றேன். இப்படி வாடா. ஆ
சீட்டெழுதி போடுறதா?
ஆ, சுட்டலி போடுறோம்.
போட்டால் அந்த பாம்பு அதில் ஒரு சீட்டு எல்லா ஆளாதுலேயும் ஒரு சீட்டு எடுத்தோம்னா அந்த மடுமாதா போகும்.
ஆ ஆ, பாம்பு என்ன இங்கே வாகனங்கள் போய் புரிஞ்சிடாங்க மலைக்கு என்ன?
அதை அடிச்சா பார்க்க ரோட்டு மாதிரி இருக்கிறோம்.
ஆ, ரோட்டு மாதிரி கிடக்குது என்ன? அங்கே புரிஞ்சு கிடக்கு. எட்டு அடி போதானே. உங்கள் மயில் நிற்குது அவங்க தொங்கல்ல.
இந்த அன்னைக்கு
அவங்க மயில் நிறைய நிற்குது. அதில் சிலுவை ஒன்று இருக்கு. சிலுவை ஒன்று. நடக்க ஒரு 20 25 நிமிஷம் ஆகும் என்ன? கூட. ஆ, சனங்கள் எல்லாம் போகுது. நாங்களும் லேட்டாக போகிறோம்.
ஓ, இனி வர மாட்டேங்குது.
இனி ஒரு ஆ, நடந்து வர மாட்டேங்குது.
வந்தாலும்
ஆ, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாம்பு வழிகாட்டி அந்த கோயில் பாருங்க, சின்ன கோயில். இது வந்து செவ்வாய்க்கிழமை நல்ல விசேஷம். முதல் செவ்வாயில் வந்து நிறைய மக்கள் வந்து. ஓ பாருங்க, வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இது எனக்கு ஒரு புது அனுபவம் உண்மையில. இதுக்கெல்லாம் வாங்க கும்பிட. செருப்பை காட்டிடுவோம். செருப்பை காட்டி தான் போகணுமா? பார்த்தீங்களா, பாம்பு வந்து கோயில் வாங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பாம்பு வழிகாட்டி அந்த கோயில். இது வந்து பெரிய ஃபேமஸான கோயில். இது வந்து என்னென்னு சொன்னால் நான் இதை கேட்டேன் அந்த தெரிஞ்சாக்களை. அவர் சொன்ன நீங்கள் என்ன நேர்த்தி இருந்தாலும் இதில் இந்த பேப்பரில் எழுதி போட்டு கட்டி வச்சாலாம் அது வந்து இந்த பாம்பு வந்து எடுத்து ஏதாவது ஒரு துண்டு எடுத்து மடமாதாட்ட கொண்டு போகணும் மாதிரி சொல்லிடும். என்னுடைய எனக்கு தெரியலை. கொண்டு போனால் ஃபாதர் பெருநாள் மட்டும் வாசிப்பாராம். மடமாத பெருநாள் மட்டும் வாசிக்கணும்னு சொல்லியிருக்கணும். படி எனக்கு உண்மை போய் தெரியலை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க உண்மையை போய் கொண்டு. உண்மையிலே இந்த இந்த இது வந்து ஒரு புதுமையான கோயில் பாருங்க. இதெல்லாம் நேற்று கட்டி வச்சிருக்கு. இதுவெல்லாம் கட்டியிருக்கு. தொட்டில் எல்லாம் தூங்குது பாருங்க. பார்த்தீங்களா, தொட்டில் எல்லாம் கட்டியிருக்கு.
ஆனால் செவ்வாய்க்கிழமை வருவோம்னு பார்த்து நாங்கள் அதுக்குள்ளே எங்களை வந்தோடனே அழைச்சிருக்கிறோம். நாங்கள் வந்துட்டோம். இது பாருங்க, சின்ன சின்ன தொட்டில்கள் ஒட்டிகள்லாம் எழுதி பேர்கள் எழுதி நேர்த்திகளுக்கெல்லாம் பாருங்க. இஞ்சாலையெல்லாம் பத்தை பாருங்க, புதிய பத்தை பார்த்தீங்களா? ஓ, இதான் நடந்து வர. நாங்கள் அங்கேருந்து நடந்தால் முறைப்படி வரணுமா? ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு நாங்கள் என்ன லேட்டாக போச்சு. லேட்டாக நடந்தால் இருண்டெல்லாம் ஓடும், காடு தான் இருண்டு ஓடும். பாருங்க, இந்த வேறு நான் மடுமாதாக்கு போய் வந்து அந்த வேறும் வந்து நாங்கள் உண்மையில் ஒரு வேறம் உண்டு எங்களுக்கு. பாருங்க, எல்லாம் கும்பிடணும். நான் முதல்ல கும்பிட்டுட்டேன். எல்லாரும் கும்பிடணும். பாருங்க, மொழுதிரியை கொளுத்திருங்க. ஆமாம், நான் பாருங்க. ஆ ஆமாம், எனக்கு மொழுதி தான். யாருக்கு பார்த்தீங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு மாதம் முதல் செவ்வாயில் வந்தால் நல்ல இது நடக்குமாம்.
உள்ள வையுங்க உங்க திறந்து இந்த இதுக்கால திறந்து போடுவாள் என்ன?
அதனால் நிறைய மக்கள் வாரவையாம். மொழியில் நான் கொடுத்துருந்தேன். இதுக்காக காசை போடுங்க.
அந்த சில்லறையை மருந்து போடுங்க தம்பி.
ம், இதுதான் அந்த பாம்பு புத்து. அந்த பாம்பு புத்தை காணும். இதுல பாம்பு புத்து இருந்தது. ஆ
முதல் நாங்க வரைக்கும் சோடிச்சு இப்படி மரம் இதெல்லாம் கட்டி கிடந்தது. இப்போ சாம்பிராணி எல்லாம் கொளுத்து அடையாளம் கிடக்கல.
இதை இப்போ சாம்பிராணி இதில் நான் கொடுத்தா எரிஞ்சு கிடக்கு. என்ன உயிர் என்ன நடந்தாலும் தெரியல.
இதுதான்
இதுதான் பாம்பு புத்தா எரிச்சுக்கிட பாம்பு படியா குத்துங்க ஓட்டி.
போனாங்க. இல்ல, பின்னுக்கு மெழுகுதிரியல் கொளுத்துறோம்.
நான் கூட இதெல்லாம் எல்லாம் அந்த பாம்பு புத்து இருந்து கும்பிட்டது. ஆனால் அது கொத்தி எரிச்சு கிடக்கு என்னோட தெரியல.
ஏன் சொல்லுங்க, அவர் காட்டுற வரைக்கும் தான் உங்களை அசனம் வரும்.
ஓ, அதான் தெரியல.
ஆ, ஏன் கொத்தி
நான் போன முறை வந்த பொழுது இல்லை, எல்லாம் சாம்பிராணி கொளுத்தி பூ எல்லாம் வச்சு ஆக்கள் அரைஞ்சு வச்சு.
என்னென்னு தெரியும், என்னென்னு தெரியல பாப்போம்.
இதுதான் இங்கே வாங்க.
ஆ ம், பாருங்க, இந்த பாம்பு புத்த கொளுத்தி இருக்காங்கன்னு பாருங்க. வழிகாட்டிவாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியல, எனக்கும் தெரியல. வடிவா தெரிஞ்சா கொமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க. இப்படி கொத்தி போ இதில் மிரத்தரோட இருந்தா என்ன? ம் சரி.
பாம்பு கடை கொண்டு என்ன இருக்கான்?
ஓ, மனிதர் கண்ணா கொண்டு வருவாமா? உண்மை உண்மை
அருள் பேப்பர் கூட அரசு எழுதி கட்டப்போ.
எழுதி விடுங்க. ஃபாதர் வாசிப்பேலாம் அப்படிதான்.
இதுல நாங்க நச்சு கொண்டு வந்து கட்டுவோம்.
அதை எரிச்சு விட்டுருக்கா பாம்பு என்ன?
நாங்க அடுத்த முறை எழுதி போட்டு கொண்டு வந்து கட்டுவோம்.
எனக்கு புதுநம்மா கடை பாம்பு குட்டி இருந்தது.
ம், நீ வேற ஒரு காலம்.
இல்ல, உங்களை ஒரு ஒரு கிடக்குற பாம்பு எரிக்கிறாங்க, எரிக்கிறவங்க.
ம், இந்த பெரிய பத்தை வேற, இங்கே எல்லாம் பெரிய பத்தை பார்த்தீங்களா? ஆ, பேன் இருந்து அழுகி விடுங்க. செவ்வாய்க்கிழமை
குட்டிமா கலட்டாதீங்க.
காட்டக்கூடாது.
ஒவ்வொரு செவ்வாயும் வாங்க, ஒவ்வொரு செவ்வாயும் வந்தீங்கன்னா ஓகே. நீங்கள் இங்கே இருக்க நீங்கள் வரலாம் அடிக்கடி என்ன. ம் சரியா நித்திரியோ குட்டி நித்திரியோ
பாட்டி அந்தோனியா பாம்பாட்டி அந்தோனியா எழுதி
கிளி நாளா கிழிச்சிட்டு எழுதி ஒட்டி.
எழுதுங்க வடிவா. ஆனால் விவிய கேட்க சொல்லினா அதில் முதல் வந்தாக்கள் இதில் சில பேர் இன்றைக்கு புதுசாக வந்திருக்கேன் என்ன மாதிரி, சில பேர் வந்து முதல் வந்தவையாம். இதில் வந்து பெரிய பாம்பு புத்து இருந்ததாம். அதை தான் நம்ம எல்லாம் கும்பிட்டு அந்த அந்த அதையும் கும்பிட்டு சாம்பாணி எல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த புத்து வந்து எரிபட்டுருக்கு. என்ன காரணம் தெரியல, என்னென்னு தெரியல. அதான் நான் சொல்லினோம், கவலைக்குரிய விஷயமா இருக்குன்னு சொல்லினோம். என்னன்னு தெரியல, பார்ப்போம் என்ன நடந்ததுன்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா, இந்த இலங்கையிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க தெரிஞ்சிருந்தா, கோயிலை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ நானும் அறிஞ்சு கொள்ள எனக்கு ஆர்வமாக இருக்குது. நானும் இந்த புதுசனுடைய எனக்கு தெரியாது அந்த கோயிலை பற்றி. உண்மையில் அறிஞ்சு கொள்ள எனக்கு ஆர்வமாக இருக்குது. யாராவது கமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க. ஸ்ரீலங்காவில இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால். என்ன எல்லாரும் பாருங்க, கட்டி நம்ம எழுதி நேத்திக்கு எழுதி நம்ம பாருங்க, எழுதி கட்டி கண்டிருக்கணும். எழுதுற சொல்லக்கூடாது, என்ன சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது.
இல்லை, இன்னொரு தெரியல வாவி எழுதுறா கேட்குறேன். நீங்கள் ஏன் அதில் எழுதுங்க?
ஒற்றை இல்லை, என்ன மெட்டு ஒட்டு எடுத்துருக்கீங்க வாயில் என்ன இல்லை மாலை மாதிரி போட்டிருக்க படி தானே. ம் இப்படி தொட்டிலெல்லாம் கட்டி வச்சிருப்பா பாத்தீங்க, தொட்டிலெல்லாம் கிடையாது.
ஓ, குழந்தை இல்லாத ஆக்கள் கலட்டி கலட்டி கணக்க வச்சுங்கிறாங்க.
குழந்தை இல்லாத குழந்தை வேறங்க கேட்டு தொட்டில் கட்டி வைக்கணும் பாருங்க. பாருங்க அப்படி இருக்குன்னு சின்ன சின்ன
சின்ன தம்பி, சின்ன தம்பிக்கு கட்டுறது தங்கா கட்டுறதை எடுத்து
பாருங்க, சின்ன சின்ன தொட்டில் வாழ். இன்னும் கொஞ்ச நாள் போக இதில் பெரிய கோயிலாக வந்துடும் பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் போய் இந்த கோயில் இப்போ சின்ன இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நாள் போக பெரிய கோயில் ஆக்கிடுவேன் நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் ஒரு எனக்கு எப்போ நான் ஸ்ரீலங்கா வரணும் அப்புறம் வேற தான் வேணும். நான் இதுக்கு ஒருக்கா புரியும்பா செவ்வாய்க்கிழமை வேற ஒன்றா பிளான் பண்ணினா, நான் வண்டிக்கு எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிட்டு மடமாதா மூலமாக வந்து இங்கே வர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சபடியாக வந்துட்டேன். நல்ல சந்தோஷமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் சந்தோஷமா நிற்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்தது பாருங்க, உண்மையாக நல்ல சந்தோஷம் பாருங்க. சந்தோஷம் தான் எல்லாருக்கும். சில பேர் வந்தாக்களும் இருக்கணும், சில பேர் புதுசாக வந்தாக்களும் இருக்கணும்.
பிள்ளையும் வர மாட்டா, சின்ன பிள்ளையும்.
அவ வந்துட்டேன் பார்த்தீங்க, அழைப்பு போய் கொண்டு. அம்மா ஹாப்பியா? மம்மி ஓகே சரிங்க மம்மி. ரெண்டு நாம போகிறோம். ஆ தானும் வேற போறேன். என்னோட அம்மா கூப்பிடு, லண்டனுக்கு கூப்பிட வாடா இல்லை, எனக்கு ஸ்ரீலங்கா விட்டு லண்டனுக்கு வேற விருப்பம் இல்லையா அப்படி நான் கூப்பிட்டுருக்கேன். நான் வீடியோ எடுக்கணும், நான் யாரோட கதைக்குதான் அம்மா. நான் வீடியோ எடுக்க அம்மா யாரோட கதைக்குதான் அம்மா வீடியோ எடுக்கணும். பேச போட்டுன்னு வர்றீங்க இல்லையா?
வயசு போட்டு.
யாருக்கு வேச போடுது?
அப்பாக்கு.
ஓ, அப்பா. அது எந்த அப்பா? உங்களுக்கு யார் அவர்?
நான் அப்பா.
உங்களுக்கு யார் அவர்?
நான் ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்டா? இங்கிலீஷா?
அவருக்கு.
இங்கிலீஷ் தெரியுமா? கதைங்க இங்கிலீஷ்.
லஞ்ச் கொடுக்கணும் மூணு நேரம்.
ஆ, லஞ்சுன்னா மத்தியானம்.
லஞ்ச் கொடுக்கணும் அஞ்சு.
அண்ணா, எவ்வளோ அண்ணா வந்த காசு உங்களுக்கு இங்கே வந்ததுக்கு?
50 தான்.
50 தாங்க. மணி அண்ணா, ரைட்.
விரும்புவோமே.
எப்படி போகிறோம்? சந்தோஷமா போய்
வாழையா பிறகு வரைக்கும் என்ன போறீங்க?
புறா உறக்க போகிறேன்.
வாழையா.
இதுக்குள்ள காணி வாங்கி வீடு கட்டியிருக்கலாம். வேண்டாம். வாங்க, உள்ளூர் கோயிலை கொண்டு காட்டுறேன். போயினும் போனாலும் வந்து நீங்கள் ஆ ஆ மடுவுக்கு வரைக்கும் வந்து நீங்கள் ஆ. ம்.